வணக்கம் நம்பிக்கை. நம்மளை சுத்தி நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போதும் ஏன் இதெல்லாம் நடக்குது, எதனால இப்படி நடக்குதுன்ற கேள்விகள் நமக்குள்ள எழும். ஆனா அந்த கேள்விகளுக்கு அறிவியல் ரீதியான உண்மைகளை நீங்க தெரிஞ்சுக்கிறது தான் சரியா இருக்கும். அப்படிப்பட்ட நாலேஜை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதுதான் நம்மளுடைய ஒய் what how series. இன்னைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சார் சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், உயிரினங்களுடைய பரிணாம வளர்ச்சியில இந்த மரபணு திடீர் மாற்றம், அதாவது ஜெனட்டிக் மியூட்டேஷன்ஸ் அப்படின்னா என்ன சார்?
பரிணாமம் என்பது இந்த பூமி தோன்றியது முதல் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஒரு செல் உயிரினமாக பிறந்து பின் ஒவ்வொரு கட்டமாக வளர்ந்து இன்று மனிதன் வரை ஏற்பட்டிருக்கூடியதுதான் பரிணாம வளர்ச்சின்னு சொல்கிறோம். இந்த பரிணாம வளர்ச்சியில் டிஎன்ஏ கட்டமைப்புகளின் மாற்றம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு உயிரினத்தின் கட்டமைப்பில் ஏற்படக்கூடிய திடீர் மாற்றத்தை தான் மியூட்டேஷன் என்று நம்ம அழைக்கிறோம். செல்கள் பிரியும் போது ஏற்படக்கூடிய ஒரு தற்செயலான தவறுகளால் கூட இந்த மியூட்டேஷன் நடக்கலாம், இல்லை சில வெளிப்புற காரணிகளாலும் நடக்கலாம். இந்த மியூட்டேஷனால் சில நன்மைகளும் உண்டு, தீமைகளையும் உண்டு. இதை பற்றி பார்க்கலாம். முதல்ல தன்னிச்சையான மாற்றங்கள், ஸ்பான்டேனியஸ் மியூட்டேஷன்ஸ். இவை ஒரு உயிரினத்தின் உடலுக்குள் இயற்கையாக நடக்கும் செயல்பாடுகளின் போது டிஎன்ஏ நகலெடுப்பதில் ஏற்படும் பிழைகள், எரர்ஸ். டிஎன்ஏ நகலெடுப்பின் போது சில வேளைகளில் தவறான நியூக்ளியோடைட்ஸ் சேர்க்கப்படலாம் அல்லது அவசியமான நியூக்ளியோடைட்ஸ் தவிர்க்கப்படலாம். இது வந்து ஒரு டைப்போகிராஃபிக்கல் எரர் மாதிரி. இது வந்து தற்செயலாக நடக்கக்கூடிய ஒரு பிழை. இதன் மூலம் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் ஸ்பான்டேனியஸ் மியூட்டேஷன்ஸ், தன்னிச்சையான மரபணு மாற்றங்கள் என்று சொல்கிறோம். ரெண்டாவது வெளிப்புற காரணிகளால் ஏற்படக்கூடிய மியூட்டேஷன்ஸ். சூரிய ஒளியில் உள்ள அல்ட்ரா வயலட் ரேஸ், புற ஊதா கதிர்கள் தோலின் மீது படும்போது சில வேளைகளில் டிஎன்ஏவை சிதைத்து மாற்றங்களை ஏற்படுத்தும். இது தோல் புற்றுநோய்க்கு கூட இட்டு செல்லும். அதே போல எக்ஸ்ரேஸ், காமா ரேஸ் இவை கூட டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரை மாற்றிவிடக்கூடியவை. அதே போல புகையிலை நச்சுக்கள், மருந்து பொருட்களில் உள்ள நச்சுக்கள் இவையெல்லாம் கூட டிஎன்ஏ கட்டமைப்பை மாற்றியமைக்கக்கூடும். அதே போல சில வைரஸ்கள் அவற்றின் டிஎன்ஏவை மனித டிஎன்ஏவுக்குள் திணிப்பதன் மூலமாக கூட இந்த மியூட்டேஷன்ஸ் ஏற்படும். இவையெல்லாம் வெளிப்புற காரணிகளால் தூண்டப்படும் மியூட்டேஷன்ஸ். மரபணு மாற்றங்களின் விளைவுகள் என்று எடுத்துக்கொண்டால் சில தீமைகளும் உண்டு, சில நன்மைகளும் உண்டு. புற்றுநோய் உருவாகுதல், அனீமியா உருவாகுதல் போன்றவை தீமைகளுக்கான சில உதாரணங்கள். நன்மைகள் என்று எடுத்துக்கொண்டால் சில உயிரினங்கள் தங்கள் சூழலுக்கேற்ப தங்களை தகவமைத்து வாழ்வதற்கு இந்த மரபணு மாற்றங்கள் உதவுகின்றன. உண்மையில் பரிணாம வளர்ச்சிக்கே இந்த மரபணு மாற்றங்கள் ஒரு முக்கிய உந்துதலாக இருக்கின்றன. குறிப்பாக வேளாண்மை துறையில் இந்த மரபணு மாற்றம் என்பது ஒரு அறிவியலாகவே வளர்க்கப்பட்டிருக்கிறது. அதிக விளைச்சல் தரும் பயிர்கள், நோய்களை தாங்கி நிற்கும் பயிர்கள், குறுகிய காலத்தில் விளைச்சல் தரும் பயிர்கள் போன்றவையெல்லாம் இந்த மரபணு மாற்றம் மூலமாக ஒரு அறிவியல் பூர்வமாக உருவாக்கப்படுகின்றன. அதே போல நாம் இன்று பார்க்கக்கூடிய வண்ண வண்ண ரோஜாக்கள், சாமந்தி பூக்கள் இவையெல்லாம் இந்த மரபணு மாற்ற அறிவியலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட பயிர்கள். தொகுத்து சொல்வதானால் இந்த ஜெனட்டிக் மியூட்டேஷன்ஸ், மரபணு திடீர் மாற்றம் என்பது டிஎன்ஏ வரிசையில் ஏற்படக்கூடிய திடீர் மாற்றங்களை குறிக்கிறது. இது தன்னிச்சையாகவும் நடக்கலாம், வெளிப்புற காரணிகளால் தூண்டப்பட்டும் நடக்கலாம். மரபணு திடீர் மாற்றம் உயிரினங்களில் புதிய பண்புகளை உருவாக்கி பரிணாம வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதை ஒரு அறிவியலாக வேளாண்மையில் வளர்த்தெடுப்பதால் குறுகிய கால பயிர்கள், அதிக விளைச்சல் தரும் பயிர்கள், வண்ண வண்ண மலர் செடிகள் போன்றவை இன்று நமக்கு கிடைக்கின்றன.
ஃபைன் சார், ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான தகவலா இருந்தது. சார், அஸ்ட்ரானமில கோல்டிலாக்ஸ் ஜோன் அப்படின்னு ஒண்ணு சொல்லப்படுது. உங்க மூலியமா தான் அஸ்ட்ரானமி பத்தி நிறைய விஷயங்கள் நாங்க தெரிஞ்சுட்டு வரோம். இதை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கோல்டிலாக்ஸ் ஜோன் அப்படிங்கிறது வாழ்விட மண்டலம், அதாவது ஹேபிட்டபிள் ஜோன் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு சொல். அதாவது ஒரு சூரியனை சுற்றி வரும் கோள்களில் ஒரு குறிப்பிட்ட கோள் இந்த கோல்டிலாக்ஸ் ஜோனில் இருந்ததுன்னா அங்கே வந்து உயிர்கள் உருவாகியிருக்க முடியும் அப்படிங்கிறதும் உயிர்கள் வாழ முடியும் அப்படிங்கிறதும் ஒரு ஒரு பேசிக் லா. இன்னும் எளிமையாக சொல்கிறதா இருந்தால், ஒரு சூரியனை சுற்றி வரும் கோள்களில் ஒரு கோள் வந்து அதிக சூடாகவும் இல்லாமல் அதிக குளிராகவும் இல்லாத ஒரு பகுதியில் இருந்தால் அங்கே வந்து தண்ணீர் உருவாவதற்கும் மனிதர்கள் உயிரினங்கள் வாழ்வதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் இந்த ஹேபிட்டபிள் ஜோனுக்கான விளக்கம். இந்த கோல்டிலாக்ஸ் என்ற வார்த்தை எங்கிருந்து எடுக்கப்பட்டது என்பது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். Goldilocks and the three bears அப்படின்னு ஒரு அருமையான ஆங்கில சிறுகதை உண்டு, குழந்தைகளுக்கான சிறுகதை. இந்த சிறுகதையில் கோல்டிலாக்ஸ் என்பது ஒரு தங்க முடி கொண்ட ஒரு குழந்தை, பெண் குழந்தை. அவங்க வந்து ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க. காட்டுக்குள்ளே ஒரு கரடியின் வீட்டுக்குள்ளே தெரியாமல் போயிடறாங்க. அந்த வீட்டுக்குள் மூன்று கரடிகள் வாழ்ந்துட்டுருக்கு. அப்பா கரடி, அதே மாதிரி அம்மா கரடி, ஒரு குட்டி கரடி. இந்த குழந்தை கோல்டிலாக்ஸ் உள்ளே போகும்போது அந்த கரடிகள் வெளில போயிருந்தது. ஆனால் மூன்று கரடிகளின் சாப்பிட்றதுக்கான கஞ்சி கிண்ணத்தை பார்க்குறாங்க அந்த குழந்தை. அதில் அப்பா கரடியோடைய கிண்ணத்தில் சூடான கஞ்சி, அம்மா கரடியோட கிண்ணத்தில் மிக குளிரான கஞ்சி, குட்டி கரடியோட கிண்ணத்தில் வெதுவெதுப்பான கஞ்சி. ஸோ கோல்டிலாக்ஸ் வந்து அந்த குட்டி கரடியோட உணவை சாப்பிட்றாங்க. அடுத்து வந்து மூன்று நாற்காலிகள் இருக்குது. குட்டி கரடியோட நாற்காலியில் இந்த கோல்டிலாக்ஸ் உட்கார்ந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி மூன்று கரடிகளோட பெட்டையும் பார்க்கும்போது குட்டி கரடியோட பெட்டில் படுத்து உறங்குறாங்க. அப்போது திடீர்னு அந்த மூன்று கரடிகளும் உள்ளே வந்துடுது. உள்ளே வந்து அவங்களுடைய கிண்ணத்தை பார்த்து விட்டு அந்த குட்டி கரடி, ஐயோ என்னுடைய கிண்ணத்தில் இருக்க கஞ்சியை யாரோ சாப்பிட்ருக்காங்கன்னு சத்தம் போடுது. சத்தம் கேட்ட உடனே அந்த கோல்டிலாக்ஸ் என்ற தங்க முடி கொண்ட சின்ன பெண் குழந்தை தப்பிச்சு ஓடிறாங்க. ஓடி வந்து தன்னுடைய பாட்டியிடம் நடந்ததை சொல்கிறாங்க. பாட்டி சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, நல்லா பகல் கனவு காண்ற அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த கதை. இந்த கதையோடைய மாறல் என்னன்னு சொன்னால், அடுத்தவர்கள் பொருளை அவர்கள் அனுமதி இன்றி சாப்பிடக்கூடாது அல்லது தொடக்கூடாது அப்படிங்கிறது அந்த மாறல். ஸோ இந்த கதையிலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தை தான் கோல்டிலாக்ஸ். இந்த கோல்டிலாக்ஸ் என்றால் அதிக சூடாகவும் இல்லாமல் அதிக குளிராகவும் இல்லாத ஒரு ஜோன், அதாவது வாழத்தகுந்த கோள்கள் இருக்கக்கூடிய ஜோன். இதைத்தான் கோல்டிலாக்ஸ் ஜோன் சொல்கிறோம். சூரியன் போன்ற ஒரு நடுத்தர நட்சத்திரங்களை எடுத்துக்கொண்டால் கோல்டிலாக்ஸ் ஜோன் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா zero point nine to one point seven A U. அது அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் தான் ஏயுன்னு சொல்லுவோம். ஜீரோ பாயிண்ட் நைன் ஏயுலேருந்து ஒன் பாயிண்ட் செவன் ஏயுக்குள்ளே இருக்கிறது தான் அந்த ஹேபிட்டபிள் ஜோன். கிலோமீட்டர்ஸில் மாற்றி சொல்கிறதா இருந்தால் சூரியனை போன்ற ஒரு நட்சத்திரத்திலிருந்து பதிமூன்று கோடி கிலோமீட்டர் முதல் இருபத்தைந்து கோடி கிலோமீட்டர் வரை இந்த டிஸ்டன்ஸ் மட்டும்தான் ஹேபிட்டபிள் ஜோன். இங்கே மட்டும்தான் ஒரு கோளம் உயிரை தாங்கி வாழ முடியும். இதுக்கு முன்னாடியும் ரொம்ப சூடாக இருக்கும், இதுக்கப்புறம் போனால் அதிக குளிராகிவிடும். So thirteen crore kilometres to twenty five crore kilometres சூரியனிலிருந்து அல்லது ஒரு நட்சத்திரத்திலிருந்து இருந்தால் மட்டுமே அந்த கோளத்தில் உயிரினங்கள் வாழ முடியும். இதுதான் கோல்டிலாக் ஜோனோடைய அடிப்படை விளக்கம். அப்படி பார்த்தா சூரிய குடும்பத்தில் பூமி மட்டுமே இந்த ஜோனில் வருது. சூரியனிலிருந்து பூமி எவ்வளோ தூரத்தில் சுற்றி வருது? பதினைந்து கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சுற்றி வருது. ஸோ இது வந்து அந்த ஹேபிட்டபிள் ஜோனில் வந்துடுது. பதிமூணு கோடி கிலோமீட்டர் டு இருபத்தஞ்சு கோடி கிலோமீட்டர் இந்த ஜோனில் இருக்கக்கூடியது பூமி மட்டுமே. வீனஸ் வந்து பதினோரு கோடி கிலோமீட்டர் தொலைவில் சுற்றி வருது. அதனால் அது வந்து மிக சூடாக இருக்கும். செவ்வாய் இருபத்தி ரெண்டு கோடி கிலோமீட்டர் தொலைவில் சுற்றி வருகிறது. அதனுடைய குளிர் நேரம் மிக மிக குளிராக இருக்கும். செவ்வாயை தாண்டி விட்டால் மிக அதிக குளிர் கொண்ட கோள்கள். ஸோ ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்கக்கூடியது பூமி மட்டுமே. ஸோ இந்த ஹேபிட்டபிள் ஜோன் அல்லது கோல்டிலாக் ஜோன் அப்படிங்கிறது வானியல் ஆய்வுகளுக்கு மிக முக்கியமானது. இன்றைக்கும் நம்முடைய ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் வந்து சூரிய குடும்பத்தை தாண்டி எங்கெல்லாம் வந்து ஹேபிட்டபிள் பிளானட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஆய்வு செய்துட்டு வராங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்திலிருந்து இந்த ஹேபிட்டபிள் ஜோனுக்குள்ளே ஒரு பிளானட் இருந்தால் மட்டும்தான் அங்கே உயிர் வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது, எதிர்காலத்தில் நாம் அங்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இந்த கோல்டிலாக் ஜோன் என்பது வானியல் ஆய்வுகளில் மிக மிக முக்கியமானது.
Fine sir. Sir, இந்த பழங்கால பொருட்களுடைய வயதை கண்டுபிடிக்கிறதுக்கு கார்பன் டேட்டிங் அப்படின்ற ஒரு முறை மூலமாவும் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஒரு முறையை பயன்படுத்தி அதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றாங்க, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பழங்காலத்தில் வாழ்ந்த உயிரினங்கள் அல்லது மரங்கள் இவற்றின் வயதை கண்டுபிடிப்பதற்கு பயன்படும் ஒரு முறைதான் கார்பன் டேட்டிங் அல்லது ரேடியோ கார்பன் டேட்டிங். இது வந்து ஐம்பதாயிரம் ஆண்டுக்குள் வாழ்ந்த உயிரினங்கள், மரங்கள் இவற்றின் வயதை கண்டுபிடிப்பதற்கு மட்டுமே பயன்படும். வில்லார்ட் லிபி என்ற அறிவியலாளர் நைன்டீன் ஃபார்ட்டிஸில் இந்த கார்பன் டேட்டிங் முறையை கண்டுபிடித்தார். இதனுடைய அடிப்படை கொள்கை என்ன அப்படின்னு பார்க்கலாம். பூமியின் வளிமண்டலத்தில் கார்பன் ஃபோர்டீன் அப்படிங்கிற ரேடியோ ஆக்டிவ் ஐசோடோப் உள்ளது. உயிருள்ள தாவரங்கள், விலங்குகள் அனைத்துமே கார்பன் டை ஆக்சைடு மூலமாக இந்த சி ஃபோர்டீனை உறிஞ்சி தங்களுடைய உடலில் சேமிக்கின்றன. உயிருள்ள போது உடலில் உள்ள சி ஃபோர்டீன் அளவு வளிமண்டலத்தில் உள்ள சி ஃபோர்டீன் அளவுக்கு சமமாக இருக்கும். உயிரினம் இறந்த பிறகு உடலில் உள்ள சி ஃபோர்டீன் அளவு ரேடியோ ஆக்டிவ் டிகே மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிதைவு அடையும். சி ஃபோர்டீன் எந்த அளவு சிதைவடைந்துள்ளது என்பதை வைத்துத்தான் அந்த பொருளின் வயதை தீர்மானிக்கிறார்கள். பழங்கால மம்மி, மரக்கட்டைகள் போன்றவற்றின் வயதை இந்த முறையில் தீர்மானிக்க முடியும். அதாவது உயிருடன் இருந்த பொருள்களின் வயதை மட்டுமே இதன் மூலம் தீர்மானிக்க முடியும். பாறைகள், உலோகங்கள் போன்றவற்றின் வயதை தீர்மானிக்க இயலாது. அதிகபட்சம் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்குள் வாழ்ந்த உயிரினங்கள், மரங்கள் போன்றவற்றின் வயதை மட்டுமே இந்த முறையில் தீர்மானிக்க முடியும். அகழ் ஆராய்ச்சிகள், தொல்லியல் ஆய்வுகள் போன்றவற்றுக்கு இந்த கார்பன் டேட்டிங் முறை மிக மிக பயனுள்ளதாக இருக்கிறது.
Fine sir. இந்த சீரீஸ் மூலமா நீங்க சொல்லக்கூடிய தகவல்களும் எங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். இன்னைக்கும் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much sir.
நன்றி.